Salem மாவட்டத்தில் உள்ள மேட்டூரில் 110 அடி அளவிற்கு அணையில் தண்ணீர் நிறைந்திருக்கிறது. ஆனால் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் குடிநீர் விநியோகத்தில் தட்டுப்பாடு எழுந்திருப்பதாக திமுக கவுன்சிலர்கள் மன்ற கூட்டத்தில் புலம்பி தள்ளியிருக்கிறார்கள். சாலை வசதி இல்லை, மின்விளக்கு வசதி இல்லை என திமுக கவுன்சிலர்கள் கூக்குரலிட, கூட்டணி கட்சியான விசிகாவும் தன் வீட்டிற்கே குடிநீர் தண்ணீர் வரவில்லை என தன் பங்கிற்கு புலம்பியுள்ளார். ஒட்டுமொத்தமாக அனைத்து அத்தியாவசிய பணிகளும் தனியாரிடம் ஒப்படைத்திருப்பதால் நாள்தோறும் மக்கள் அவதிப்படும் நிலை உருவாகியிருப்பதால் தனியார் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என ஒட்டுமொத்த கவுன்சிலர்களும் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். விடியா திமுக ஆட்சியில் சாலையில் பாலும் தேனும் ஓடுவதைப் போல அப்பா ஸ்டாலின் ரோடு ஷோ நடத்தி ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களை வெறுப்பேற்றிக் கொண்டிருப்பதுதான் தமிழகத்தின் சாபக்கேடு.